மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பணம் நல்ல சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் மூணு வரை. அந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் என்ன நடக்குது? குரு பகவான் மூணாம் பாவத்துலேருந்து நாலாம் பாவம், அதாவது சுகஸ்தானத்தில் வந்து உட்காடுறார். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு lord of nine and twelve, பாக்கியாதிபதி. அவன் பாக்கியாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்காரும் போது சுகாதிபதியாகவும் வேலை செய்வான். அப்ப ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து பாருங்க, கையில காசு நடமாட்டம் நிறைய இருக்கும். அந்த காசு நடமாட்டத்தை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக செலவு பண்ணிப்போம். அந்த காசு நடமாட்டம் எது மூலியமா வரலாம்? நீங்க செய்யக்கூடிய தொழில்னால வரலாம். ஆல்ரெடி நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட் பண்ணனோட வட்டி அப்படின்றது வரலாம். புரியுதுங்களா? இல்லைங்க, நாங்கள் ஆல்ரெடி வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம், அந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணது நம்ம வந்து இப்போ வியாபாரம் பண்ணி இல்லை விற்று அதை வந்து ஒரு செலவு அப்படின்றது செய்யலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருமானம் அப்படின்றது வரும். காரணம் என்ன அப்படின்னா பாக்கியாதிபதி சுகாதிபதியாக வேலை செய்யும் போது ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், பாக்கியம், மணி ஃப்ளோ அப்படின்றத கொடுப்பார். ஆக அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் மூணு வரை ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, செப்டம்பர் பதினஞ்சு முதல் அக்டோபர் ஒம்பது வரை ஒரு காலகட்டம். அது செப்டம்பர் பதினஞ்சு முதல் அக்டோபர் ஒம்பது வரை என்ன அப்படின்னா சுக்கிரனோட காலகட்டம். சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு அஞ்சாம் பாவத்துல வரான், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வரான். இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு எப்படி காசு கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்கு, ஆனா எங்க வீட்டுல அந்த பூர்வீக சொத்து பத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக நான் ரொம்ப நாளாக வந்து பிரயத்தனம் பண்ணிட்டே இருக்கேன், அந்த காசு வருமா வருமா வருமான்னு பல விதத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பத்து வருங்க. இல்லைங்க, ஆல்ரெடி எனக்கு பூர்வீக சொத்துலாம் இருக்கு, பூர்வீகத்துல வீடு இருக்கு, அதை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிலம் இருக்கு, அதை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வியாபாரமே ஆக மாட்டேங்குது. அதை வியாபாரம் பண்ணா என் கையில் காசு நடமாட்டம் நிறைய இருக்கும். நான் ஒரு குறிப்பிட்ட இதை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல போட்டுட்டு அதனோட இன்ட்ரெஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி நான் பிளான்ல வச்சுருக்கேன். அது வியாபாரமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மேஷராசி அன்பர்கள் நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டம், அதாவது செப்டம்பர் பதினஞ்சு டு அக்டோபர் ஒம்பது, இது வந்து வரத்துக்கான வாய்ப்பு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் ரெண்டாம் பாவத்து அதிபதி, அதாவது lord of two and seven, தனாதிபதி. அவன் தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்போது தனப்பிராப்தம் அப்படின்றது தாராளமா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆக இது ரெண்டாவது வரக்கூடிய காலகட்டம். மூணாவது காலகட்டம் எது அப்படின்னா அக்டோபர் நைன்த்லேருந்து நவம்பர் செகண்ட் வரைக்கும். இந்த அக்டோபர் எயிட்டீன்த்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குருவும் சேர்ந்து கொடுக்க போறாரு. அதுலேயே வந்து பாருங்க, October ninth to November second வரைக்கும் சுக்கிரனும் சேர்ந்து கொடுக்க போறார். இந்த சுக்கிரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஆறாம் பாவத்துல வந்து உட்கார்றார்.
ஆறாம் பாவத்தில் ருணரோக சத்ருஸ்தானத்தில் வந்து உட்காரும் போது குரு கொடுக்கக்கூடிய பலன்களோட கூட சுக்கிரனும் சேர்ந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் சேர்ந்து நமக்கு காசு பணம் வசதி எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்போது நம்மளுக்கு ஒரு விதமான கஜலட்சுமி யோகம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான யோகம் வர்றதுக்கு பிராப்தம் உண்டு. அப்போ இந்த அக்டோபர் ஒம்பது டு நவம்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி அன்பர்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கடன்ல இருந்து விமோச்சனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வருமானத்தை பெருமளவு கடன் அடைக்க உயர் முயற்சி பண்ணுவீங்க. ஸோ இது வந்து பாருங்க ஒரு சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு டைமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா November second to November twenty six, November ரெண்டாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். இந்த நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றான். சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் கலத்திரஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் செய்கிறீங்க, பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஒர்க்கிங் பார்ட்னர்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பார்ட்னர் தான் இன்வெஸ்டர். அப்போ எங்கள் பார்ட்னர் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு வர்த்தகம் செஞ்சுட்ருக்கோம், ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறோம், இன்னொரு கம்பெனிக்கு பிளான் பண்ணுறோம், அவர் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அப்போ அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். அப்போ பார்ட்னரால வருமானம் அப்படின்னு வர்றதுக்கு காலகட்டம் இது. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறவங்களுக்கு பார்ட்னரால வருமானம் அப்படின்றது வரும். நான் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வச்சு நடத்தலாமா, அப்போ எனக்கு எப்படி வருமானம் வரும் அப்படின்னா நீங்கள் மேஷராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி வழி வருமானம். மனைவி வழி வருமானம் அப்படின்றது மனைவி வேலை செய்யலாம், மனைவிக்கு ஒரு இம்ப்ரூ இன்க்ரிமெண்ட் வரலாம், ப்ரொமோஷன் வரலாம், அதனால வருமானம். மனைவிக்கு சொத்து அவங்க வீட்டில் கொடுக்கலாம், அந்த சொத்துனால உங்களுக்கு வருமானம். மனைவிக்கு சம் காசு, அதாவது கேஷ் இன் ஹேண்ட் அப்படின்ற மாதிரி உங்கள் வீட்டில் கொடுக்கலாம், அதனால வருமானம் அப்படின்றது வரும். இது வந்து பாருங்க நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும். இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஏறக்குறைய டிசம்பர் பகுதியிலேருந்து டிசம்பர் டுவெண்ட்டியத்துக்கு மேலே டிசம்பர் மாதம் முழுசும் ஏறக்குறைய ஜான்வரியில் பகுதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போகிறான். அப்போ புதன் பாக்கியாதிபதியாக வரான். அப்போ புதன் பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் நான் என்கிட்ட இருந்த ஒரு அசர்ட்டை ஒரு பிஸ்னஸாக மாற்றினேன், அதனால் நல்ல இன்கம் வந்துச்சு அப்படின்னு வரா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். இது வந்து வரக்கூடிய காலகட்டம். அதுக்கும் மேலே மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து பாருங்க நம்மளுக்கு மணி ஃப்ளோ சர்ப்ளஸாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அந்த சர்ப்ளஸாக இருக்கிறத நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே மீதி கிரகங்கள் நம்மளுக்கு வந்து பலனளிக்கக்கூடியதாக இருக்கா, முக்கியமாக காசு வசதி வருமானம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ராகு அந்த பொசிஷனில் தாங்க உங்களுக்கு இருக்கான். அதாவது அடுத்த மே மாதம் வரைக்குமே ராகு நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ வந்து பாருங்க நம்ம உப்பு வியாபாரம் பண்ணலாம், ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக கூட இருக்கலாம். மேஷராசி அன்பர்கள்னும் போது ஆல்மோஸ்ட் ஆல் யூனிஃபார்ம்டு சர்வீசஸும் mesham கிட்ட கவர் ஆகுது இல்லைங்களா?
அப்போ டாக்டர்ஸாக இருக்கலாம், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல வருமானம், அந்த வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்நிய நாட்டு வருமானம் வரத்துக்கும் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அப்போ நம்ம ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம், ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட ஒரு ப்ராடக்ட்ஸை ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அந்த ஃபாரின் மூலியமாக நம்மளுக்கு வருமானம், கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தமும் உண்டு. நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பிராப்தமும் உண்டு அடுத்த மே மாதம் வரைக்கும். புரியுதுங்களா? இல்லை நான் ஒரு வர்த்தகம் வச்சு நடத்துகிறேன் அப்படின்னா அந்நிய நாட்டு கரன்சிஸை நீங்கள் கையாளுறதுக்கான பிராப்தமும் உண்டு. இது யார் கொடுக்க போகிறாரு அப்படின்னா ராகு கொடுக்க போகிறார். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே அவருக்கு குருவனோட பார்வையும் இருக்குது. அதனால் அவர் இன்னும் கொஞ்சம் நல்லது தான் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் எந்தெந்த காலகட்டம் நல்ல பண வரவு இருக்கும் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில காலகட்டங்கள் தேதியோடு சொல்லியிருக்கேன். அந்த சில காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து பண வரவை எப்படி பேக்கப் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய ஏறக்குறைய இந்த நாலு நாலரை மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்கு. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்கு, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணி இருக்கு, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கு, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்றது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த பதிவுல நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்றேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க ரொம்ப எளிமையா இருக்கணும், ஆனா பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்ப எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையா பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் ஏது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்றது, ரெண்டு நேரம் பாராயணம் பண்றது, மூணு நேரம் பாராயணம் பண்றது அப்படின்றது இருக்கு. ஒரு நேரம் பாராயணம் பண்ணா இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணா தனம் தானியம் பதினாறு சம்பத்துக்களும் கிடைக்கும். மூணு நேரம் பாராயணம் பண்ணா குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்துல எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு, குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலைச்சு நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.